அனுபந்தம் சின்னம். உத்தரப்பிரதேசத்தில் உள்ள ஃபதேகரில் உதயமான சமர்த்தகுரு மகாத்மா ஸ்ரீ ராம்சந்திரஜி மகாராஜ் அவர்களின் நினைவாகவும் அந்த தெய்வீக மகாத்மாவின் பெயரைக் கொண்டும் நிறுவப்பட்ட ஸ்ரீ ராம்சந்திர மிஷனில் பின்பற்றப்படும் முறை இந்த சின்னத்தில் முழுவதுமாக சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மிஷனில் பின்பற்றப்படும் வழிக்கு சகஜ மார்க்கம், அதாவது இயற்கை வழி என்று பெயர். சின்னத்தின் அடியில் நாம் காணும் ஸ்வஸ்திக் குறியானது நாம் புறப்படும் இடத்தை குறிக்கின்றது. வெவ்வேறு விதமான வடிவங்கள், சடங்குகள், பயிற்சிகள் கொண்டது இந்த பிரதேசம். இங்கிருந்து இயற்கை அன்னை தானே ஊடுருவித் துளைத்து உருவாக்கிய சகஜ மார்க்கம் என்னும் பாதையில் நாம் மலையளவு கஷ்டங்களையும் தடைகளையும் கடந்து செல்கிறோம். சந்திர மண்டலம், சூரிய மண்டலம் இவற்றிற்கு மிக மிக மேலிருக்கும் வெவ்வேறு விதமான ஸ்தூல நிலைகளை குறிக்கும் ஒளி நிழல்களான கோளங்களின் வழியே முன்னேறிச் சென்று மேலும் மேலும் சூட்சுமமாகவும் நேர்த்தியாகவும் மாறுகிறோம். இது கடைசியில் நாம் அடையக்கூடிய உச்சநிலையை அணுகும் வரை செல்கிறது. உதயசூரியனால் உருவாக்கப்பட்ட ஒளிமண்டலம் புனிதமான சமர்த்த குருவினால் தொடங்கப்பட்ட புதிய ஆன்மீக சகாப்தத்தை குறிக்கின்றது. அந்த ஒளி அண்ட வெளியெங்கும் பரவுகிறது. நாம் எங்கிருந்து தொடங்குகிறோமோ அந்த மண்டலங்களிலும் அந்த ஒளி பரவுகிறது. நாம் சகஜமார்க்க பாதையில் முன்னேறிச் செல்லும்போது கடக்கும் எல்லா மண்டலங்களிலும் அந்த ஒளி முழுவதும் பரவி ஆதிக்கம் செலுத்துகிறது. படைப்பு தோன்றுவதற்கு முன் பரவியிருந்த நிலையை இருள் என்று கூறலாம். இருள் என்றால் ஒளி இல்லை, ஒளி இல்லை என்றால் இருள். எங்கு வெளிச்சம் இல்லையோ அங்கு என்ன இருக்கின்றது? அதை நாம் இருள் என்று கூறலாம். எல்லாம் முடிவடையும் இடத்தில் எது கிடைக்கும்? அதை ஒன்றுமில்லா தன்மை என்றுதான் சொல்லலாம். ஆனால் இருள் மற்றும் ஒன்றுமில்லா தன்மை என்னும் சொற்களில் ஜீவிதத்தில் ஏதோ ஒன்று இருப்பதைக் குறிக்கும் ஒரு உள்ளடங்கிய எண்ணம் இருப்பதால் அது உண்மை பொருளில் இருந்து மிக மிக தொலைவில் உள்ளது.
மேலே குறிப்பிட்ட மாறாததும் நிரந்தரமானதுமான அந்த நிலையை ஒளியும் இல்லாதது இருட்டுமில்லாதது என்று கூறுவது ஒருவாறாக பொருந்தலாம். அத்தகைய தூய்மையான பரிபூர்ண நிலையிலிருந்து நமது தற்போதைய வாழ்வு உருவாகியுள்ளது. அதை சின்னத்தின் மேல்முனையில் காட்டப்பட்டுள்ள நிரந்தர சாந்தி மண்டலம் என்று குறிக்கலாம். அதில் வெளிச்சமும் இல்லை, இருளும் இல்லை. அதன் கீழே சத்தியபதம் என்னும் மண்டலம் இருக்கிறது. அங்கு சத்தியமே முதன்மையாக பரவியுள்ளது. ஆகையால் இது ஒரு ஒளி மண்டலம். ஆனால் ஒளி மிக நுண்மையான நிலையில் உள்ளது.